சமூக வலைதளங்கள், சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோவை, வைரல் வீடியோவை நீங்க ஷேர் பண்றதுக்கு முன்னுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வைரலாக ஷேர் பண்ணப்பட்ட ஒரு வீடியோவினால் விபரீத முடிவு ஒன்று நிகழ்ந்திருக்குது. இலங்கையில் பதிவான ஒரு crime story இது. இந்த வாரம் கொழும்புல, தலைநகர் கொழும்புல பணிபுரிஞ்சிட்டு இருந்த ஒரு இளைஞர், இவருடைய சொந்த இடம் pussalawa, கொழும்புல இருந்து சரியாக 140 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம். பஸ்ல போனா கிட்டத்தட்ட ஒரு 4.5 மணித்தியாலம் இந்த பயணம் தொடரும். இரவு நேரத்துல விடுமுறை ஒன்றுக்காக தனது வீட்டுக்கு செல்றார். இரவு நேர பயணம், பஸ் பயணத்துல போன அவருக்கு அந்த இறங்குற ஸ்டாப் வர்ற நேரம் நித்திர வருது. சரியான முறையில் நித்திர கொண்டதுக்கு பிறகு ஒரு 10-15 கிலோமீட்டர் கடந்து ramboda அப்படின்ற ஒரு இடத்துல அவர் இறங்குறார். புதிய இடம், தெரியாத இடம் இருந்தாலும் மீண்டும் வீட்டுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. இரவு பொழுது வாகனம் இருக்காது. அதனால ramboda பகுதியில் தனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு போகலாமே அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பு. அவருடைய நண்பரினுடைய இடத்தையும் அவர் மறக்கிறார். ஒரு வீட்டுல போயிட்டு கதவை தட்டுறார். அட்ரஸ் கேட்கறதுக்கோ அப்படி இல்லைன்னா அதுதான் நண்பர் வீடுன்னு சொல்லி கதவு தட்டுறாரோ தெரியல. ஆனா அங்கு அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க அனைவருமே அவர் தாக்க முயற்சிக்கிறாங்க. திருடன் வந்து விட்டதாக அனைத்து மக்களுக்கும் சொல்றாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருமே திரண்டு நின்று இந்த வாலிபரை தாக்குறாங்க. தாக்குனதுக்கு பிறகு அவர் சொல்ற எதையுமே அவங்க கேட்கிற மாதிரி இல்ல. தாக்கப்படுகிறார். அதற்கு பிறகு போலீசிலே ஒப்படைக்கப்படுகிறார். விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர் நிரபராதி அப்படின்றது தெரிய வருது. ஆனால் இதற்குள்ள அவர் தாக்கப்பட்டு அவர் அடிவாங்கப்படுகின்ற அந்த காட்சிகள், அவர் ஒரு கள்வர் என்று காணப்படுகின்ற அந்த காட்சிகள், சொல்லப்பட்ட காட்சிகள் அத்தனையுமே சோசியல் மீடியாவில் வீடியோவா பரவுது. அது வைரலாகி நிறைய பேர் ஷேர் பண்றாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு மன உளைச்சல் காரணமாக தான் அவமானப்பட்டதை எண்ணி அவர் தற்கொலை செய்து கொள்கிறார், உயிரை மாய்த்துக் கொள்கிறார். இந்த சம்பவத்தில் ஒரு நிரபராதி, குற்றமற்றவர் தண்டிக்கப்படுகிறார். தண்டிக்கப்பட்டது மாத்திரமல்ல, அவமானப்படுத்தப்படுகிறார் சமூகங்களினால். அவருடைய உயிர், அவர் உயிரை துறக்கின்றார், உயிரிழக்கிறார். இதுதான் செய்தியாக மாறுகின்றது. சமூக வலைதளங்களில் பதிவாகும் அத்தனை விடயங்களையும் வைரல் வீடியோஸை ஷேர் பண்றதுக்கு முன்னுக்கு ஒரு தடவை இல்ல பல தடவை அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து ஷேர் பண்ணுவதுதான் உன்னதமான செயலாக இருக்கும்.